ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, உனக்கு இவ்வளவு கண் திருஷ்டி உள்ளது என்பதை நீ பார்க்காமல் இருக்கின்றாய். நீ பிறக்கும் போதே என்னிடம் வர வேண்டும் என்று வரம் வாங்கி வந்து தான் பிறந்தாய். ஆனால் நீ எப்பொழுது உன்னிடம் என்னை முழுமையாக ஒப்படைக்க வேண்டும் என்று உனக்கு தெரியாது. ஆனால் உன் கர்ம வினை நன்றாகவே தெரியும். ஆகையால் தான் எனது பெயரையும் நாமத்தையும் கூற கூற என்னை வழிபட முடியாத அளவுக்கு உனக்கு துன்பங்களையும் துயரங்களையும் அள்ளி போட்டு கொண்டிருக்கும் உனது கர்ம வினை அது தெரியாமல் புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய். எத்தனை துயரங்கள் வந்தாலும் உன் வாழ்க்கையில் எந்த நன்மையுமே நடக்காமல் இருந்தாலும் இதுவரை தாங்கி கடந்து வந்து விட்டாய். நானே உன்னை கடக்க செய்தும் விட்டேன். போதும் உன் துன்பத்திற்கு முடிவு கட்ட அந்த கர்ம வினை இடமே விடை பெறு என்று கூறி நானே உன்னை ஆட்கொள்ள வந்து கொண்டு இருக்கின்றேன். இப்பொழுது நீ செய்யும் வேலையில் உன்னுடைய வீட்டில் உனக்கு அதிகமாகவே கண்திருஷ்டி இருக்கின்றது தங்கமே. உனக்கு சிறிது பதவி உயர்வு ஏற்பட்டாலும் உனது வீட்டில் விசேஷங்கள் நடந்தாலும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அனைவருமே கண் திருஷ்டி வைத்து விடுகின்றார்கள். அதனை போக்க தினமும் வெண்கடுகை எடுத்து நீ சுற்றி போட வேண்டும். உன்னுடைய தலை மாட்டின் அருகே என்னுடைய முகம் தெரியுமாறு போட்டோ இருக்க வேண்டும். என் நாமத்தை எப்போதும் உச்சரித்து கொண்டே இருந்தால் நிச்சயம் கண் திருஷ்டி உன்னை விட்டு விலகிவிடும். பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை மாற்றி அமைக்கும் வல்லமை கந்த பெருமானுக்கு உண்டு. கிரகங்களினால் தோன்றும் தீமைகளை விலக்கி நன்மைகளை செய்யும் கிரக ஞானம் முருகனுக்கே உண்டு. கந்தனை நம்பினோர் வாழ்க்கையில் என்றென்றும் கைவிட மாட்டார். நான் உன்னை பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். பயப்படாதே, என்னை மீறி உன்னை எந்த தீங்கும் நெருங்காது. என்ன துன்பம் வந்தாலும் என்னை மனதில் நினைத்து கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொண்டு வருகின்றேன். எதையும் மாற்றும் சக்தி உடையவன் நான். உன் தலைவிதியை நான் நல்ல முறையில் மாற்றுகின்றேன். இனி பதினாறு செல்வங்களும் பெற்று பெரும் வாழ்வு வாழப் போகின்றாய். என் வார்த்தையில் நம்பிக்கை வை. ஓ முருகா.